ஆரம்பிச்சலாம். ஸ்ரீ சித்திநாய சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு கரோவர, திருப்பரங்குன்றத்து பெருமாளுக்கு கரோவர, திரு செந்தியாதிப முருகனுக்கு கரோவர, திரு ஆவினன்குடி குழந்தை வடிவேலா சுவாமி கரோவர, திருப்பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோவர, திருவேர திரு சுவாமிநாத சுவாமி கரோவர, திரு தணிகேச பெருமாள் கரோவர, திரு பழமுதிர்ச்சி ஆண்டவர் கரோவர, திருக்குன்றூர் நின்றும் குமரேச பெருமான் கரோவர, பத்துமலையான கரோவர, தண்ணீர் மலையான கரோவர, ஹாங்காங் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி கரோவர, ஹாங்காங் ஸ்ரீ வள்ளிதேவன சந்த கல்யாண ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி கரோவர, அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம் சரணம். வெற்றிவேல் முருகன் கரோவர. எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியை பணிந்து இந்த வார வழிபாட்ட ஆரம்பிக்கலாம். இந்த வாரம் ஆயிரத்தி பத்து முதல் பதினைந்து இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பிப்போம். ஒரு ஆச்சனம். முதல்ல பிள்ளையார் பாடல், தொடர்ந்து முத்தை தரு. மீனாட்சி பாடுங்க.
ஆ சரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். உம்பர் தரு தேனுமணி கசிவாகி பொன்கடலில் தேனமுதத்து உணர்வூரி இன்பரசத்தை பருகி பல காலம் எந்த உயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத்து அணைவோனே, தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே, அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து அணைமுக பெருமாளே. இன்பரசத்தை பருகி பல காலம் எந்த உயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து அணைமுக பெருமாளே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருவர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரர் மடி பேண பத்து தலை தத்த கணிதடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தி தய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடக என போத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை கொட்புற்று எழ நட்பற்ற அவுணரு வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரபல பெருமாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருள்வது மின்னாளே. மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்ச அண்ணா கேட்டுதாங்க.
நல்லா கேட்டது.
செந்தில்.
நமஸ்காரம் மாமி, முருகாச்சரணம்.
முருகாசரணம். செந்தில் வெளியில இருக்காரு, அதனாலதான்.
ஓ.
ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி பெருமாளோட திருப்பாதங்களை பணிந்து இந்த வாரத்துல முதல் பாடல் ஆயிரத்தி பத்து. யார் பாடுறீங்க? உமாமேஷ் மேடம் பாடுங்க.
ஆ, முருகாச்சரணம் தம்பி.
ஆ பாடுவேன்.
சாந்தியாச்சு பாடுங்க, சாந்தியாச்சு பாடுங்க. பத்து ஃபர்ஸ்ட் பத்து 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 பாடுங்க.
ஆ மாமி, நீங்க பாடுறதாலும் பாடுங்க.
இல்ல நீங்க பாடுங்க, சாந்தியாச்சு ஃபர்ஸ்ட் பாடுங்க.
இல்ல இல்ல,
ஆ
மாமிக்கு
சாமியாஜி நீங்களே பாடுங்க, பாடுங்க. நோ
ஆ ஓகே.
நிறைய பாட்டு நீங்க பாடுங்க.
முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, விலைமாதர் விலைமாதர் கூட்டுறவை மறந்து உமது திருவடி நினைவில் இருக்க அருள்வாய். தன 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 தந்த தானன தன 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 தந்த தானன தன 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 தந்த தானன தனதான. அரி அரிசன பரிச அலங்கிருத அமிர்த கலசமும் மதன் உயர் அம்பொன்மா முடியதும் என இளைஞர்கள் நெஞ்சும் ஆவியும் ஒரு கோடி. அடைபடு குடையுகங் யுகலங்கள் ஆம் என மிருகமத கலபம் அணிந்த சீதள அபிநவ கனக கனதன மங்கை மாருடன் விளையாடி இரவோடு பகல் ஒளிவு ஒளிவு இன்றி மால்தரும் அலைக்கடல் அலறு படிந்து வாய் அமுது இனிது என அருள அருந்தி அரவமொடு இதமாகி இருவரும் மருவி அணைந்தும் பால்படும் அருவினை அறவும் மறந்து உன்னில் தரும் இணை மலரடிகள் இணைந்து வாழ்வதும் ஒரு நாளே. சுரகுலபதி விதி விண்டு தோள்புரி உடைபுனை இருடிகள் அண்டரானவர் துதிசெய எதிர்பொற வந்த தானவர் அடிமால தொலைவு தொலைவு அரும் அழகை இனங்கள் ஆனவை நடமிட நினமலை துன்றவே அதில் துவரிது புளியிது தொலைந்தது ஈது இது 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 வீணா வீணல் வீணால் பருகுதல் அரியது உகந்தது ஈது இது உளது என குரளிகள் தின்று மேதகு பசிகெட ஒரு தனி வென்ற சேவக மயில் வீரா. பகிரத சிறுவ விலங்கள் ஊடு உரு குரமகள் கொழுன படர்ந்து மேலெழு பருவரை உருவ எறிந்த வேல்வள பெருமாளே. இரவொடு பகல் ஒளிவு இன்றி மால்தரும் அலைக்கடல் அளவு படிந் அலறு படிந்து வாய் அமுது இனிது என அருள அருந்தி ஆர்வமொடு இதமாகி இருவரும் அருவி அணைந்து பால்படும்.